Experience senior living inside Chennai from Elements, starting at rupees 85 lakhs. Call 9790399039.
கர்நாடகாவில் மத்திய அரசை கண்டித்து நடந்த ஆர்ப்பாட்டத்தில் முதல்வர் சித்தராமையா கலந்து கொண்டு பேசினார். அப்போது பெண்கள் சிலர் கூட்டத்தில் புகுந்து கருப்பு கொடி காட்டி எதிர்ப்பு தெரிவித்தனர். அதை பார்த்து கோபமடைந்த சித்தராமையா அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த கூடுதல் எஸ்பியை நோக்கி மிரட்டும் தொனியில் கேள்வி எழுப்பியதோடு அந்த அதிகாரியை அடிப்பதற்கு கை ஓங்கினார். இதற்கு பலரும் கண்டனம் தெரிவித்தனர். முதல்வரின் செயலால் மன உளைச்சலுக்கு ஆளான கூடுதல் எஸ்பி நாராயண பரமாணி விருப்ப ஓய்வு பெற கடிதம் அளித்திருந்தார். முதல்வரோ அல்லது அவரது அரசாங்கத்தின் அதிகாரிகளோ அல்லது காவல்துறை அதிகாரிகளோ தன்னை ஆறுதல் படுத்த முயற்சிக்கவில்லை. அந்த சம்பவத்தால் தான் மிகவும் துயரம் அடைந்ததாக அவர் தெரிவித்திருந்தார். அந்த கடிதம் இணையத்தில் வெளியாகிய நிலையில் அந்த சம்பவத்திற்கு மீண்டும் விமர்சனம் எழுந்துள்ளது. இது தொடர்பாக பதிவிட்டுள்ள பாஜக IT wing பொறுப்பாளர் அமித் மாளவியா, நேர்மையான அதிகாரிகள் தங்கள் சேவைக்காக பாராட்டப்படுவதற்கு பதிலாக பொதுவில் அவமதிக்கப்படும் போது என்ன நடக்கும் என்பதை இந்த சம்பவம் தெளிவாக நினைவூட்டுகிறது. சித்தராமையா தனது கர்வத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு நாராயண பரமணியிடம் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். மேலும் அந்த அதிகாரி தனது முடிவை மறுபரிசீலனை செய்ய வலியுறுத்த வேண்டும் என்று கூறியுள்ளார்.